சார் இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம் சார், இங்க பார்க்கலாம் சார். அண்ணா கை கை கொஞ்சம் திரும்பிக்கலாங்க. அம்மா இங்க பார்க்கலாங்க.
அங்க பாருங்கம்மா,
சார். அம்மா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம், இங்க பாருங்கம்மா.
சிவரஞ்சனி, சிவரஞ்சனி லைனா அப்படி போங்க. தமயந்தி
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வந்துருங்கம்மா, வந்துருங்க. அம்மா இப்படி திரும்ப.
தமயந்தி, தமயந்தி.
அம்மா திரும்பி
இப்படி திரும்பி, எப்படி திரும்பி?
அம்மா இங்க பார்க்கலாம், அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அமுதா, ரம்யா,
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
அம்மா இங்க திரும்பிக்கலாம். அம்மா இங்க பார்க்கலாம். அம்மா இங்க பார்க்கலாம். அம்மா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம்.
ரம்யா ராஜகோபால்,
இதான் முன்னாடி நிக்கிறேன் நான், யாரும் மறைக்கல.
சிவகாமி,
அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாட்டி பாட்டி இங்கிட்டு வாங்க.
சிவகாமி யாரு? சிவகாமி, சிவகாமி, சுப்பலட்சுமி,
அம்மா இங்க பாருங்கம்மா. அம்மா கொஞ்சம் தள்ளி இல்லைம்மா.
பானுமதி, பானுமதி.
அக்கா கையை கையை கொடுக்கூடாதுங்க அக்கா.
அம்மா இங்க பார்க்கலாம், அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா. அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்கம்மா. அம்மா இங்க பாருங்க.
ராஜகோபால், சாய் விமலா, சாய் விமலா, பழனிசாமி, பழனிசாமி,
ஐயா திரும்ப ஐயா இங்க பார்க்கலாங்க, ஐயா இங்க பார்க்கலாங்க.
சாய் விமலா அடுத்தது.
சார் ஐயா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாங்க.
அதுக்கப்புறம் அமுதா. சாய் விமலா அடுத்தது.
ஐயா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாங்க.
அம்மா கொஞ்சம் பின்னாடி டிஆர் தெரியல பாருங்க,
கொஞ்சம் அப்படி பாக்க.
அமுதா, கோமதி, கோமதி.
அம்மா இருங்க, பாத்துமா இங்க சரி, அண்ணா பின்னாடி வாங்கம்மா.
பின்னாடி வாங்க, இடம் நிறைய இருக்கு. அதுல
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
இவ்வளவு இடம் இருக்குது, ஏன்
பாக்கியா,
அண்ணா அண்ணா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம்.
நல்ல ரோஜா,
அண்ணா கொஞ்சம் தள்ளுங்க, நான் பின்னாடி வந்துடுறேன். அப்படி இல்லைங்கண்ணா, கொஞ்சம் நல்லா தள்ளுங்க, பின்னாடி தள்ளுங்க.
அம்மா அம்மா இங்க அண்ணா சேர்ந்து இங்க பார்க்கலாங்கண்ணா. அம்மா இங்க பார்க்கலாம், அம்மா இங்க பார்க்கலாம், அம்மா இங்க பாருங்கம்மா.
அண்ணா இங்க பாருங்க.
மேல இருக்கு சேர் மேல ஏறணும்.
ராமலிங்கம், வாங்க. ராமலிங்கம்,
அப்படி அப்படி இப்படி வச்சு கேமரா முன்னாடி கொஞ்சம். ஐயா எங்க பாருங்க, ஐயா எங்க பாருங்க. கூப்பிடுமா?
நல்ல ரோஜா,
இப்படி திரும்பி நீங்க அப்பதான் போட்டோல தெரியுங்க. அங்கிட்ட உட்காந்து தெரியும்.
அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க. அம்மா
பாப்பாத்தி யாரு இருக்கா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இருங்க, இங்க.
அண்ணா பின்னாடி
ம் ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நிற்கிற வரைக்கும் நீங்களும் அம்மா அக்கா இங்கிட்டு வாங்க. அம்மா இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா. அம்மா அம்மா இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இப்படி திரும்புங்க என்கிட்ட.
ஐயா இங்க பார்க்கலாங்க, ஐயா இங்க பாருங்க ஐயா.
பாப்பாத்தி, தனமால்,
அம்மா இங்க பார்க்கலாம், அம்மா மேம் மேம் இங்க பார்க்கலாங்கம்மா.
இங்க பாருங்க, இருமா இருமா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
அம்மா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாங்கம்மா.
ஜெயசுதா, ஜெயசுதா,
அவர் வர சொல்லுங்க முன்னாடி. அக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொஞ்சம்
அக்கா கொஞ்சம் நவுந்துக்கலாம், கொஞ்சம் நவுந்துக்கலாம், கொஞ்சம் நவுந்துக்கலாம்.
மேடம் கொஞ்சம் உள்ள வாங்க. மேடம் மேடம்
அம்மா இங்க பார்க்கலாம், அம்மா இங்க பார்க்கலாம், அம்மா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாங்கம்மா.
பாட்டி இங்க பாருங்க, பாட்டி இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஜெயசுதா, ஜெயசுதா, சரண்யா, சரண்யா,
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா, அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா, மேம் மேம் இங்க பார்க்கலாங்கம்மா.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாங்கண்ணா.
பூங்கொடி, மணிமேகலை, மணிமேகலை,
அம்மா இங்க பார்க்கலாங்க சார், சார் இங்க பார்க்கலாங்க சார், சார் இங்க பார்க்கலாங்க சார், இங்க பாருங்க சார்.
அம்மா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா.
கிரேசி, பிருத்திவிராஜ். இருங்க இருங்க, அங்கே இருங்க.
அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
அக்கா இங்க பார்க்கலாம், அம்மா இங்க பார்க்கலாம், இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
ராஜாமால், ராஜாமால்.
அம்மா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாங்கம்மா. எடுத்தாச்சுங்கம்மா. அம்மா திரும்பிக்கலாம், இங்க பார்க்கலாங்கம்மா. அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா. அம்மா இங்க பாருங்க. அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா. எடுத்தாச்சுங்கம்மா.
ராஜாமால் இங்க.
பாட்டிமா, பாட்டிமா இங்க பார்க்கலாங்கம்மா.
இங்க பாருங்கம்மா. அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க.